தீயணைப்புத்துறை ஒத்திகை. திருத்தணியில் பருவமழையை முன்னிட்டு தீயணைப்புத் துறையினர் ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டு அசத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தீயணைப்புத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்பில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நல்லாங்குளத்தில் வட்டாட்சியர் மலர்விழி மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர் சம்பத் தலைமையில் ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கி மூன்று மாதம் பெய்யக்கூடும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் வெள்ளம் ஏற்பட்டால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை தீயணைப்பு வீரர்கள் குடம், கயிறு, மூங்கில் கொம்பு, வாட்டர் can உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்கள் மூலம் வெள்ளம் நீரில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்பது, மீட்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்து தத்ரூபமாக செய்து காட்டி வீரர்கள் அசத்தினர். ஒத்திகை பயிற்சியில் பள்ளி மாணவர்கள் வந்திருந்தனர். அவர்களுக்கு தீயணைப்பு துறையினர் பேரிட படகு, லாரி டியூப், மூங்கில் கொம்பு உள்ளிட்ட கருவிகளை கண்காட்சியாக அமைத்து அது குறித்து விளக்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.